அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை சார்பில் தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பேரவை சார்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொதுச் செயலாளர் ச. பாவாணன் கூறியது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாறு ஏ பயன்படுத்தி பட்டியல் மற்றும் பழங்குடியின வகுப்பினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்க தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பால் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து நிலைகளிலும் இருப்பவர்களுக்கு பாதிப்பு உள்ளாகிறது. நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் பிற்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே உயர் பதவியில் இருக்க முடியும் என்ற அவல நிலை இருக்கிறது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை தமிழக அரசு அமல்படுத்தக்கூடாது என்று ஒரு கோரிக்கையும் பரவலாக இருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்ட தீர்ப்பு என்பதால் தமிழக அரசு நிறைவேற்றியுள்ளது. இருபத்தி ஏழாவது சட்டத்தில் சொல்லப்படுகின்றபடி தமிழ்நாடு அரசின் சிறப்பு சட்டத்தில் நிறைவேற்ற வேண்டும். முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பிரிவினர்களுக்கு பட்டியல் இன வகுப்பினர்களுக்கும் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளிக்கின்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இரண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள பட்டியல் இன பழங்குடியின பல்வேறு வகைகளில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஐந்து கட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளோம். அதில் முதல் போராட்டமாக அரசு அலுவலகங்களில் துண்டு பிரசுரம் வழங்குதல் மற்றும் பதாகைகள் ஏந்தி கோரிக்கை வலியுறுத்தல். இரண்டாம் கட்ட போராட்டம் தமிழக முதல்வர் கவனத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இமெயில் மூலம் மனுக்கள் அனுப்புதல். மூன்றாம் கட்ட போராட்டம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எட்டு மண்டலங்களிலும் கோரிக்கையில் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
அரசு ஊழியர்களுக்கு நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இன சுழற்சி முறையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. எப்படி அரசு பணிகளில் சேரும்போது இனச்சுழற்சி முறை பயன்படுகிறதோ அதேபோன்று அனைத்து நிலை அரசு அலுவலர்களுக்கும் பதவி உயர்விலும் இனச்சுழற்சி முறை பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி மூணு வெளியிடப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் இனச்சுழற்சி முறை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு மதிப்பெண் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் தமிழ்நாடு அரசில் பணியாற்றும் ஐம்பத்தி நாலு துறைகளிலும் உயர் பதவிகளில் இருந்தவர்கள் பாதிக்கப்பட்டு பதவி இறக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், வருவாய்த்துறையில் ஒரு டிஆர்ஓவாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பால் பாதிக்கப்பட்டு அவர் தாசில்தாராக பணி இறக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு உயர் பதவியிலிருந்து அவர் பணி இறக்கம் செய்கிற போது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் பணியாற்றுகிற சூழலும் முற்றிலுமாக நிம்மதியாக பணியாற்ற முடிய விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. பதவி இறக்கம் செய்யப்பட்டுள்ளதால் அவர் வாங்கிய ஊதியமும் ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு கீழே அவர் வாங்குகிற ஒரு அவல நிலையும் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி மூன்றில் வெளியிடப்பட்ட அந்த தீர்ப்பை தற்பொழுது அமுல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. கவனத்தை ஈர்க்கிற வகையில் குறிப்பாக அந்த பதவி உயர்வில் கடைநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், பட்டியல் வகுப்பை சார்ந்தவர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற அனைத்து நிலைகளிலும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பினால் முற்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமே உயர் பதவியில் இருக்க முடியும் என்கிற ஒரு அவல நிலை இருக்கிறது. அப்படியென்றால் ஒரே நேரத்தில் பணிக்கு வரக்கூடிய பிற்படுத்தப்பட்டவரோ பட்டியல் இன வகுப்பினரோ ஓப்பன் காம்படிஷன் என்று சொல்லக்கூடிய திறந்த நிலையில் வரக்கூடிய ஒரு அலுவலரும் ரிசர்வேஷன் வர ரிசர்வேஷன் பதவி இடஒதுக்கீட்டில் வரக்கூடிய ஒரு அலுவலரும் ஒரே நேரத்தில் பணியில் சேர்கிற பொழுது ஒரே வயது உடையவர்களாக இருப்பார்கள்.
நான்காம் கட்ட போராட்டம் தலைநகரில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஒன்று திரட்டி மாபெரும் உண்ணாநிலை போராட்டம். ஐந்தாம் கட்ட போராட்டமாக மத்திய மாநில அனைத்து துறைகளிலும் பட்டியல் மற்றும் பழங்குடியின ஊழியர்கள் சங்கங்களை ஒன்றிணைத்து தொல் திருமாவளவன் தலைமையில் கோட்டை நோக்கி சென்று முதல்வரை சந்தித்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற மனு கொடுத்தல் என்று தெரிவித்தார். உடன் மாநில தலைவர் புதியவன், தலைமை நிலை செயலாளர் ஏ தமிழ்குமரன், மாநில துணை செயலாளர் கல்பாக்கம் வேத ஏழுமலை, மாவட்ட செயலாளர் கன்னியப்பன், மாவட்ட நிதி செயலாளர் Vinayaka, doctor G Anandan, Ayyappan, C L R I மாவட்ட துணைத் தலைவர் மோகன் ஆகியோர் உடனிருந்தனர்.